முதல்வரோட சொந்த தொகுதியிலேயே தூய்மை பணியாளர் ஒருவர் உயிரிழந்திருக்காரு. தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பு தமிழகத்துலதான் அதிகமா இருக்கு அப்படின்னு டேட்டா சொல்லுது. தூய்மை பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படுறத உறுதி செய்யக்கூட இந்த DMK கவர்மெண்ட் தவறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு மாசமும் தூய்மை பணியாளர்கள் உயிரிழப்பு அப்படின்ற செய்தி வந்துட்டே தான் இருக்கு. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட சொந்த தொகுதியான kolathurல உள்ள திருப்பதி நகர் பகுதியில கழிவுநீர் கால்வாயை சுத்தம் செய்யற பணியில ஈடுபட்டிருந்த ஒப்பந்த தூய்மை பணியாளர் குப்பன் அப்படின்றவரு விஷவாயு தாக்கி உயிரிழந்தாரு. அப்போ அவர் கூட வேலை பார்த்த ரெண்டு தூய்மை பணியாளர்களும் விஷவாயு தாக்கி சிகிச்சையில இருக்காங்க. பத்து நாளைக்கு முன்னதான் திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர்ல தூய்மை பணியப்போ மூணு தூய்மை பணியாளர்கள் உயிரிழந்தாங்க. இப்போ இன்னொரு உயிரிழப்பு, அதுவும் ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த தொகுதியிலேயே. திமுக அரசு தூய்மை பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குறதுல உறுதி செய்யவும் இல்ல. இந்த மாதிரியான உயிரிழப்புகளை இனியும் விபத்து அப்படின்னு சொல்றதுல கொஞ்சம் கூட அர்த்தம் இல்ல. தூய்மை பணியாளர்களை இந்த திமுக அரசு கொலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்கள், கரூர் கூட்ட நெரிசல் மரணங்கள், தூய்மை பணியாளர்கள் மரணங்கள் அப்படின்னு நிறைய மக்கள் உயிரிழக்கிறது கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத கொலகார அரசா இந்த DMK கவர்மெண்ட் இருக்காங்க அப்படின்றத சுட்டி காட்டுது.